தமிழ்நாட்டில் சிறுபான்மையினர் நலன்களை அதிமுக பாதுகாக்கும் என்று எடப்பாடி கே பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று மாலை ராமநாதபுரத்தில் இருந்து தொடங்கினார். இதற்கான பிரச்சார வாகனத்தில் அவர் வந்தபோது கிறிஸ்தவ ஆலயம் முதல் அரண்மனை வரை ஏராளமானோர் ஏராளமானோர் வழிநெடுக திரண்டு வந்து வரவேற்பளித்தனர். அரண்மனை முன்பு வந்ததால் அங்கு கூடியிருந்த மக்கள், தொண்டர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி பேசினார். திமுக ஆட்சியில் ஊழல் நடக்காத துறையே இல்லை. அந்த அளவிற்கு இந்த ஆட்சி ஊழல் மலிந்து விட்டது. கடந்த நான்கு ஆண்டுகளில் நாற்பதாயிரம் கோடி டாஸ்மாக் மூலம் ஊழல் நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவின் தாரக மந்திரம் கலெக்ஷன், கமிஷன், கரெக்ஷன் ஆகும். மீண்டும் உங்களின் துணையோடு அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என்றும், ஆட்சி அமைக்கும் அப்போது திமுகவால் கைவிடப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை மீண்டும் கொண்டு வரப்படும் என்றும் ராமநாதபுரம் இளைய மன்னர் நாகேந்திர சேதுபதி சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுகவில் இணைந்தார். இந்த நிலையில் ராமநாதபுரம் விடுதியில் இருந்து நேற்று காலை எடப்பாடி பழனிசாமி ராமநாதபுரம் அரண்மனைக்கு சென்று இளைய மன்னர் நாகேந்திர சேதுபதி, ராணி லட்சுமி குமரன் சேதுபதி ஆகியோரை சந்தித்தார். மறைந்த மன்னர் குமரன் சேதுபதி உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.